ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து மூன்றாம் திருமொழி முதல் பாசுரம். இதுவும் திருமாலிரும் சோலை பாசுரம்தான். உருப்பிணி நங்கை தன்னை மீட்பான் தொடர்ந்து ஓடிச் சென்ற உருப்பனை ஓட்டி கொண்டிட்டு உரைத்திட்ட உரைப்பன்மலை பொறுப்பிடை கொன்றை நின்று முறியாழியும் காசும் கொண்டு விருப்பொடு பொன்வழங்கும் வியன் மாலிரும் சோலை அதே. உருப்பிணி நங்கை தன்னை மீட்பான் தொடர்ந்து ஓடிச் சென்ற உருப்பனை ஓட்டி கொண்டிட்டு உரைத்திட்ட உரைப்பன்மலை பொறுப்பிடை கொன்றை நின்று முறியாழியும் காசும் கொண்டு விருப்பொடு பொன்வழங்கும் வியன் மாலிரும் சோலை அதே. உருப்பிணி நங்கை தன்னை, ருக்மிணியை கண்ணன் அபகரித்து கொண்டு வரான். அந்த ருக்மிணி கண்ணனிடமிருந்து அந்த ருக்மிணியை, ருக்மிணி பிராட்டியை மீட்பான், அவனிடமிருந்து மீட்டு எடுத்து திருப்பி எடுத்துன்னு போகலாம் அப்படின்னு தொடர்ந்து ஓடி சென்ற உருப்பனை ருக்மன் என்கிற ருக்மிணியோட பிரதர், ருக்மிணியோட அண்ணா, அவன் வந்தான், பின்தொடர்ந்தான். கிருஷ்ணன் தேரில் ருக்மிணியை அபகரித்து கொண்டு போகிறான். பின்னாடி அவன் அண்ணனான ருக்மன் அவனை தொடர்ந்து ஓடி வருகிறான். அதுதான் இந்த லைன். உருப்பிணி நங்கை தன்னை மீட்பான், மீட்டு எடுத்து செல்வான்னு ருக்மன் தொடர்ந்து ஓடி சென்றான். அவனை ஓட்டி கொண்டு இட்டு, அவனை ஓடி சென்று பிடித்து அவனை கொண்டு வந்து அந்த தேர் தட்டில் கட்டி போட்டான் கிருஷ்ணன். உரைத்திட்ட மானபங்கம் செய்தான். மானபங்கம்னா அவனை சிறைத்திட்டான்னு பிடிச்சிருக்கோம். அவனுடைய குடிமையை வெட்டிட்டான் கண்ணன். உரைத்திட்ட உரைப்பன்மலை, அப்படிப்பட்ட சாமர்த்தியக்காரன் மிடுக்கானவன் கண்ணன், அவனுடைய மலை. இதுதான் அர்த்தம். உங்களுக்கு அர்த்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ ருக்மிணியை மீட்பான் என்று தொடர்ந்து வந்த ருக்மனை அவனுடைய தேர்தட்டிலேயே அவனை மானபங்கம் படுத்திய திறமைசாலியான கண்ணனுடைய மலை அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுட்டா புரியும். ஆயிடுதா? அதாயிடுச்சு. இப்போ அந்த மலை எப்படி இருக்குன்னு சொல்கிறார். பொறுப்பிடை கொன்றை நின்று முறியாழியும் காசும் கொண்டு. கற்பனை பண்ணிக்கோங்க, பொறுப்புன்னா மலை, மலையில் நிறைய கொன்றை மரம் இருக்குது. அந்த கொன்றை மரத்துலேருந்து என்ன ஆகுது, பூக்கள்லாம் உதிர்றது. அந்த பூக்கள்லாம் நரம்பு இருக்குது, இதழ் இருக்குது. எல்லா பூலையும் இருக்கும், நரம்பும் இதழும் இருக்கும். அந்த முறின விழற கொன்றை நின்று கொன்றை மரத்திலிருந்து முறிந்து விழுகின்ற, இல்லை அதிலிருந்து விழற ஆழி முறி ஆழியும் அப்படின்னா இந்த நரம்பு இருக்கு பாருங்க, அது வந்து ஒரு மோதிரம் மாதிரி இருக்கான். அப்புறம் இதழ்கள்லாம் காசு மாதிரி இருக்கான், ஏன்னா பொன் கலரில் இருக்கும் அது. அதனால் ஆழியும் காசும் கொண்டு, புரிஞ்சுதா அர்த்தமாக இருது உங்களுக்கு? பொறுப்பிடை மலையிட நிறைய கொன்றை மரங்கள் இருக்கின்றன. கொன்றை மரத்திலிருந்து கொன்றை மலர்கள் விழுகின்றன. அந்த மலர்களில் நரம்பும் இதழ்களும் இருக்கின்றன. விழுகின்ற நரம்பு அதுவும் பொன் கலரில் இருக்கும். அது ஒரு பொன்னாழி தங்கத்தாலான மோதிரம் மாதிரியும், அப்புறம் இதழ்கள்லாம் பொன் கலரில் இருக்கிறதுனால அதுவும் காசும். இது மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ஸோ கொண்டு விருப்பொடு பொன் வழங்கும் வியன் பாலிரும் சோலையதை, இது மாதிரியாக விருப்பத்தோடு பொன் வழங்கும், ஸோ நல்ல விஷயங்களை தரும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. பொன் வழங்கும் வியன் அதிசயத்தக்க மாலிரும் சோலையதே. அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. பொறுப்பிடை, பொறுப்பிடைனா மலையில் இருக்கிற கொன்றை மலர்கள், கொன்றை நின்று கொன்றை மரத்திலிருந்து முறி விழுகின்ற ஆழியும் காசும் கொண்டு, விழுகின்ற பூன்னு சொல்லலை, அந்த தன்னோட அந்த மரத்தினுடைய பூவினுடைய நரம்பும் அது மோதிரம் மாதிரி இருக்கும், அதுவும் பொன் கலரில். காசும் அப்படின்னா இதழ்கள் அதுவும் பொன் கலரில் இருக்கும், அது காசு மாதிரியாக இருக்கும். இவற்றையெல்லாம் விருப்போடு பொன் வழங்கும். இந்த பொன் இங்கே சேர்த்துக்கணும், விருப்போடு வழங்கும், ஆசையோடு வழங்குகின்ற வியன் அதிசயத்தக்க மாலிரும் சோலையதே. அதான் பாசனம். படிக்க முடியும்னு நினைக்கிறேன். உருப்பிணி நங்கை தன்னை மீட்பான் தொடர்ந்து ஓடிச் சென்ற உருப்பனை ஓட்டி கொண்டிட்டு உரைத்திட்ட உரைப்பன்மலை பொறுப்பிடை கொன்றை நின்று முறியாழியும் காசும் கொண்டு விருப்பொடு பொன் வழங்கும் வியன் மாலிரும் சோலையதே. இந்த முறைத்திட்ட முதல் உரைத்திட்ட அப்படிங்கிறது மானபங்கம் செய்த, உரைப்பன் சாமர்த்தியம் உள்ள அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.